Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது ஒரு சில மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் வந்து ரேஷன் ஜாப் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு 45 பேரும் பேக்கருக்கு 7 பேரும் வந்து நோட்டிஃபிகேஷனில் வேக்கன்சியாக வெளியிட்டிருந்தாங்க. அதில் சேல்ஸ்மேனில் 85 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 45 பேரை வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. 40 பேர் வந்து எக்ஸ்ட்ராவே செலக்ட் பண்ணியிருக்காங்க புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனில். பேக்கரை பொறுத்த வரைக்கும் 7 பேர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா 8 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்கலாம், serial number, application number, candidate name, date of birth, இது மட்டும் தான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் செலக்டடு, அதுக்கப்புறம் ப்ரொவிஷனலி செலக்டட் அப்படின்லாம் வந்து இதில் கொடுக்கல. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே பிடிஎஃப்லேயே வந்து ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே சேல்ஸ்மேனுக்கு கொடுத்துருக்காங்க, கீழே பார்த்தீங்கன்னா பேக்கருக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சேல்ஸ்மேனுக்குள்ளே போனீங்களாலும் சேல்ஸ்மேனு பேக்கர் ரெண்டு பேரோட பிடிஎஃபையும் ஒரே இதாக கொடுத்துருக்காங்க. பேக்கருக்குள்ளே நீங்கள் போனாலும் சேல்ஸ்மேனு பேக்கரு ரெண்டு பேரோட பிடிஎஃப் நேம் லிஸ்ட்டையும் ஒரே இதாக கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து ஸ்டார் வித்துஹெல்டு எந்த ஒரு கேட்டகரியிலுமே இல்லை, எல்லாருமே செலக்டடு தான். உங்களோட நேம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. இப்போ வந்து எஸ்ஆர்பி டிஆர்பி வந்து நெக்ஸ்ட்டு வரப்போகுது. இந்த ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து 45 நாள்லேயே வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து அது வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது போல் நேர்முக தேர்வு அது மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக படிங்க. கண்டிப்பாக வரப்போகிற எஸ்ஆர்பி டிஆர்பியில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். அதே போல் குரூப் 4உம் தற்பொழுது வரப்போகுது. அதுக்கும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே வந்து இந்த 2025இல் ஒரு நல்ல வேலைக்கு போவோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு எப்போதுமே. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.